சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். உச்சநீதிமன்றம் இந்த நாட்டினுடைய தலைமை நீதிமன்றம். ஆர்டிகல் 141 என்ன சொல்லுது அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் என்ன சட்டத்தை பிரகடனப்படுத்துகிறதோ அது நாட்டில் இருக்கிற அத்துணை நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். ஆர்டிகல் 142ங்கிறது உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கிற அளவில்லாத அதிகாரம். அதனால தான் நம்முடைய துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பிலே ஜனாதிபதிக்கு இந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே இந்த மசோதாக்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது தவறு என்று, அது ஒரு அணு ஆயுதத்திற்கு சமமானது என்று விமர்சனம் செய்திருக்கிறார். இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தீர்ப்பினை உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பில் கூறுகிறது என்றால் அது law laid down by the Supreme Court, அதுதான் நாட்டினுடைய சட்டம் என்று அர்த்தம். ஒரு சட்டத்தை தீர்ப்பின் வாயிலாக நீதிமன்றம் பிரகடனப்படுத்துகிறது என்றால் பிறகு இன்னொரு தருணத்திலே அதே சட்டம் மாற்றி அமைக்கப்படுகிறது உயர் நீதிமன்றத்தாலோ அல்லது உச்ச நீதிமன்றத்தாலோ. அப்ப முந்தைய தீர்ப்பு ஓவர் ரூல் ஆகிவிட்டது என்று அர்த்தம். அப்ப உயர்நீதிமன்றங்களோ உச்ச நீதிமன்றங்களோ தன்னுடைய முந்தைய தீர்ப்பை நாட்டாம தீர்ப்பை மாத்துன்னு யாரும் சொல்லாமலே அந்த நீதிமன்றங்களே தீர்ப்பை மாற்றுகிற பல வரலாற்று தீர்ப்புகள் இருக்கின்றன. இப்ப நம்ம இந்த வீடியோவில் பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த முதல்ல ஒரு தீர்ப்பு சொல்லப்பட்டு அது பின்னாடி ஓவர் ரூல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஓவர் ரூல் ஆகிற ஒரு தீர்ப்பு முன்மேவும் தன்மையுடையதா அல்லது பின்மேவும் தன்மையுடையதா? முன்மேவும் தன்மையுடையதுன்னா ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட். அதாவது ஒரு 2001 ஒரு தீர்ப்பு சொல்றாங்க, அந்த தீர்ப்பு 2024 ஓவர் ரூல் ஆகுது, இன்னொரு தீர்ப்பு மாற்றி சொல்லப்படுகிறது. அந்த 2024லேருந்து அந்த 2021 வரைக்கும் முதல் தீர்ப்பு சொன்ன தேதியிலிருந்து ரெண்டாவது தீர்ப்பு சொன்ன தேதி வரை அதனுடைய விளைவுகள் அந்த காலகட்டத்திலே நடந்த நிகழ்வுகளை பாதிக்குமா அல்லது அது அந்த 2021லிருந்தே அமுலுக்கு வருமா அப்படிங்கிறது பற்றி உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா அடங்கிய பெஞ்ச் தெளிவுபடுத்தி இருக்குதுங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரும்பாலும் ஒரு தீர்ப்பிலே இது முன்மேவும் தன்மை உடையது என்று சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் ஒரு தீர்ப்பு ஓவர் ரூலாகி ஒரு புதிதாக ஒரு தீர்ப்பு சொல்லப்படுகிறது என்றால் அது உச்சநீதிமன்றம் அந்த புதிய தீர்ப்பை உருவாக்குகிறது என்று அர்த்தமல்ல. அந்த தீர்ப்பு ஏற்கனவே சொல்லப்பட்டது மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் முன்பு சொல்லப்பட்ட அந்த தீர்ப்பு என்பது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது, அதனால்தான் இந்த மறு தீர்ப்பு சொல்லப்படுகிறது. அதனால நாங்கள் புதிய சட்டத்தை எதுவும் செய்யவில்லை. எனவே ஒரு தீர்ப்பு ஓவர் ரூல் ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல முடியும்னா, இப்போ வந்து நம்முடைய கவர்மெண்ட் வந்து இது மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ராருக்கு வந்து இந்த போலி பத்திரங்களை எல்லாம் வந்து நம்ம கேன்சல் செய்யலாம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டம் செல்லாதுன்னு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிருச்சு. ஆனால் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள்ள பல பத்திரங்களை வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு முன்னாடியே வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் வந்து போலி ஆவணங்கள்னு ரத்து செஞ்சிருக்காரு. அப்ப அந்த போலி ஆவணங்கள் அப்படின்னு ரத்து செஞ்சது வந்து செல்லுமா என்று சொன்னா அந்த சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் அது சொல்லப்படவில்லை என்றாலும் கூட அதுக்கு ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் என்கின்ற அந்த முன் தீர் மேவும் அந்த தன்மை இருக்கிறது. அதனாலே அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் எல்லாம் வந்து கேன்சல் பண்ண பத்திரம் வந்து செல்லாது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பில் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருக்குது. என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தரப்பினர்களுக்கிடையே ஒரு செட்டில்மெண்ட் ஏற்பட்டு அது முடிவு செய்யப்பட்டு விட்டால் அந்த தீர்ப்பினை டிஸ்டர்ப் செய்யக்கூடாது, அந்த செட்டில்மெண்ட்டை டிஸ்டர்ப் செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் வந்து தெளிவாக இந்த தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.